குட்டச்சிய 3 மணிலேருந்து வீட்டில் காணான்னு பார்த்தா இங்கே டொம் அடிச்சுட்டு வரல. ஏம்மா, ஆட எங்கேம்மா போய் தொலைஞ்ச? 3 மணிலேருந்து ஆளே காணா.
இதுலயே சொல்ற கண்டுபிடிக்கிறியா?
என்னது?
நல்லா அடிக்கிறேனே.
நல்லா அடிக்கிறம்மா, நல்லா அடிக்கிற.
அதையா கியூட்டியா எல்லாத்துலயும்.
எங்கேம்மா போய் தொலைஞ்ச?
நீ போகில காலைல 3 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு பொது சேவை செய்ய போயிட்டு எல்லா வீட்லயும் எடுத்துட்டு வந்து போட்டு எரிங்கன்னு சொல்லி நானு நிறைய பிள்ளைங்களாம் நின்று மோளம் அடிச்சு ஜாலியா இருந்துச்சா.
ஆமா, பொது சேவையா? ஆ ஆ
பொது சேவை செய்யறதுல என்ன மிஞ்ச யாருமே இல்ல.
ஆ.
3 மணிக்கு எந்திரிச்சு போனேன். தூக்கமே இல்லையா, கண்ணெல்லாம் கத கதன்னு இருக்கு.
சரி, இந்த போகிக்கு எதுக்குமா அந்த போகி கொண்டாடுறது?
இதுவா புதியன வருக பழையன கழிகன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ஆ ஆ
இந்த அப்பெல்லாம் வந்து பொங்கலுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க.
ஆ
வெள்ளை அடிச்சுட்டு வீட்டுல நிறைய அப்பதானே பார்ப்போம்.
ஆ
தூளில துடிச்சு வச்சிருக்கிறது, பறையில பதுக்கி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் அள்ளி போடணும் வேணாங்கிறத.
ஆ
அதை எல்லாமே போகி அன்னைக்கு அள்ளி போட்டு பாய் லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் அள்ளி போட்டு எரிச்சுப்புட்டு பழசெல்லாம் கழிச்சுப்புட்டு புதுசா வரவேற்கிறோம்.
ஆ ஆ.
தை பிறக்கிறப்ப வழி பிறக்கணுவாங்கல்ல, அந்த மாதிரிதான்.
ஆமா, அதாவது வருஷத்துல ஒரு நாள் சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிக்கிறதுக்கு பேர் போகி ஆக்கிட்டாங்க.
அதுக்கு பேர் தான் போகி. எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிக்கிறதுக்கெல்லாம் இல்ல, எல்லா குப்பை கூட அந்த பேப்பர் பழசு எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எரிச்சு நம்ம கெட்ட எண்ணத்தையும் அதோடு போட்டு எரிச்சிடணும்.
ஆ சரி சரி, இப்போ பொது சேவை எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டியா?
எல்லாம் முடிச்சுட்டேன்.
எல்லா வீட்டுக்கும் போய் சொல்லிட்ட,
எல்லா வீட்லயும் போகி முடிச்சு நல்லபடியா கொண்டாடிட்டு வந்துட்டேன்.
கொண்டாடிட்டு வந்துட்ட. சரி, நம்ம வீட்டுக்கு முதவி.
அச்சோ அதை மறந்துட்டேனே, குடும்ப பொம்பளை இதை மறக்கலாமா?
ம். ஆ.
போ டக்கு சட்டு புட்டுன்னு போய் உங்க அம்மால தூக்கிட்டு வா.
எது?
ஐயோ பா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சா. உன் அம்மால உள்ள துணிமணி, உன் பழைய டவுசர் சட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வா.
ஆ.
பாய்கி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து போட்டு ஏறி. நான் அடிக்கிறேன், நீ ஏறி. அப்படியே சுத்தி சுத்தி வரேன்.
நாதாரி, 12 மணிக்கு அவனாவது போகி கொண்டாடுவானா? 3 மணிக்கு கொண்டாடணும். நம்ம வீட்டுக்கு கொண்டாடாம ஊரே போய் கொண்டாடிட்டு வந்திருக்க.
பொதுமக்கள் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். எப்பயும் அப்படி நினைச்சு பழகு. தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு இருக்க. நம்ம வீட்டுல மட்டும் போகி கொண்டாடி இருந்தா எல்லாரும் சத்து தூங்கிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஆ.
அதனாலதான் எல்லாரையும் எப்படியே தட்டி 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 எழுப்பி முடிச்சுட்டேன்.
அதுக்காக எழுப்பி விட போனேன்.
எழுப்பி எல்லாம் கொண்டாடிட்டாங்க. வா நம்ம கொண்டாடுவோம்.
ஆ.
போ டக்கு புட்டுன்னு போய் தூக்கிட்டு வாங்க அம்மால.
எங்கே போற?
நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். எடுத்துட்டு வந்து டக்குன்னு போட்டு எரிச்சுட்டு இன்னைக்கு அதை ஒரு இதா எடுத்துறோம். வா டக்குன்னு வா.